நமஸ்காரம். நம்ம இப்போ குருவாயூர் கோவிலுக்கு பின்பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கேசவன் யானை பாருங்க. இந்த கேசவன் யானை சின்ன வயசுல 1912ல குட்டியா இருக்கும்போது இந்த கோவிலுக்கு வந்தது. ரொம்ப பிடிவாத குணமா இருந்தது. பாகனுக்கே அடங்காத மாதிரி இருந்தது. guruvayoorapan கையில வெண்ண பிரசாதத்தை கொடுத்து கொடுத்து அந்த பிரசாதத்தை இது சாப்பிடுற பிரசாதத்தோட கலந்து கொடுத்து கொடுத்து அதனுடைய குணத்தை மாத்தி அப்புறம் சாந்த சொரூபியா மாறிட்டு அப்புறம் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் இந்த யானை விரதம் இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு யானை இது. இந்த கேசவன் யானை ஸ்ரீவேலி பிரதர்ஷனம்னு சொல்லுவாங்க குருவாயூர்ல. அது ஸ்ரீவேலி பிரதர்ஷனத்துல குருவாயூரப்பனை தன்னுடைய தோள் மேல சுமந்து அந்த ஊர்வலமா வருமா. அந்த பாக்கியத்தை பெற்றது இந்த கேசவன் யானை. அந்த குருவாயூரப்பனுடைய சிலைய தன்னுடைய தோள்ல சுமக்கிறதுக்கு என்னன்னா, நிறைய யானைகளை ஓட்டப்பந்தயம் மாதிரி விடுவாங்க. அதுல எந்த யானை முதல்ல வருதோ அந்த யானையினுடைய தோள் மேல உட்கார வச்சுதான் ஸ்ரீவேலி பிரதர்ஷனம்ட்டு கோயிலை சுத்தி அப்படி வருவாங்க. அதுல தான் தான் அந்த குருவாயூரப்பனுடைய சிலையை சுமக்கணும், குருவாயூரப்பனை தன் தோள்ல தான் சுமக்கணும்னு ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி வந்து சுவாமியினுடைய சிலையை ஸ்ரீவேலி பிரதர்ஷனத்துல சுமந்து வருமா. இதுக்கு உடல்நிலை சரியில்லாம 1976ல உடல்நிலை சரியில்லாம போன போது கூட தனக்கு உயிர் போகக்கூடிய அந்த நிலையில கூட அன்னைக்குன்ற சமயத்துல குருவாயூரப்பனை தன் தோள்ல சுமந்து இந்த கோவிலுக்குள்ள இறந்து போனா ஏதாவது தீட்டு வந்துரும்ன்றதுக்காக கோவிலை விட்டு வெளியே வந்து குருவாயூரப்பனுடைய சிலைய முதுகுல இருந்து இறக்குன உடனே அப்படியே அந்த துதிக்கியை தூக்குனா மாதிரியே குருவாயூரப்பனுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணி தன் உயிரை விட்டது அப்படின்றது இந்த யானையினுடைய வரலாறு. இந்த யானையை சேர்த்துக்கோங்க. கேசவன் யானை ஒரு 5 அடி இருக்கக்கூடிய இந்த யானை குருவாயூரப்பத்தினால எந்த அளவுக்கு ஒரு பக்தியா இருந்தது அப்படின்றத நாம் இந்த வரலாறு மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த கேசவன் யானையை நாம பாக்குற பொழுது எனக்கு உடலெல்லாம் புல்லரிக்குது. கேசவன் யானைக்கு நான் சாஷ்டாங்கமா என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்க்கக்கூடிய நேயர்களும் இந்த கேசவன் யானையை பாருங்க.
அந்த கேசவன் யானையினுடைய வரலாற்றை இங்கே ஓவியமாக அழகாக அந்த இடத்துல தீட்டியிருக்காங்க. அதை தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்றி. குரு வாழ்க, குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம்.